நம்மளை வாழ்க்கையில ஜெயிக்க பிறந்தவங்களா நினைச்சுக்கோங்க. தோத்து போயிடுவோங்கிற பயமே உங்களுக்கு வேணாம். மனுஷன் கண்டுபிடிச்ச ஒவ்வொரு பொருளுமே வெற்றி அடையும் போது அந்த மனுஷன் வெற்றி அடைய மாட்டானா? இப்போ ஒரு சிம்பிளா ஒன்று எடுத்துக்கோங்க, AI, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். எப்படி எவ்வளோ சக்சஸா போ எல்லாரும் இப்போ அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சது தான் அது. மனுஷன் கண்டுபிடிச்ச அதுவே அவ்வளோ ஜெயிச்சு ஓடிட்டு இருக்கும்போது நம்ம மனுஷன் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற நம்ம தோத்து போவோமா அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தோத்து போறதுக்கா கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறாரு? இல்ல. நம்ம தான் அவநம்பிக்கையில தோத்து போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம தோத்தே போக மாட்டோம். தோத்து போறதுக்கு செஞ்சு முயற்சி செஞ்சுட்டே இருப்பீங்களா? தோத்து போறதுக்கு முயற்சி செய்வீங்க? தோத்து போறதுக்கு செய்யற முயற்சிய ஜெயிக்கிறதுக்கு செய்யுங்க. அவநம்பிக்கையை விடுங்க. மனுஷன் கண்டுபிடிச்சதே ஜெயிக்கும் போது அந்த மனுஷன் கட்டாயம் ஜெயிப்பான்.